Back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நலமாக, சுகமாக, ரொம்ப ஆரோக்கியமாக, ரொம்ப செழிப்பாக, ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இதே மாதிரி நீங்களும் அனைவரும் இருக்கணும் கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறேன். இப்போ வாங்க இந்த கேஸோட அப்டேட் பார்க்கலாம். கஸ்டமர் இந்த கேஸ் வாங்கி 4 வருஷம் ஆகுதான். இந்த 4 வருஷத்தில் ஒரு நாள் அவங்க ஒரு தண்ணியை போட்டு துடைச்சிருக்கவும் மாட்டாங்க போல், ஒரு நாள் அதை ஒரு ஈர துணியை துடைச்சிருக்க மாட்டாங்க போல். அவ்வளவும் குப்பையும் டஸ்ட், இந்த குப்பை பட்டு பட்டு எல்லாம் துரு பிடிச்சி போச்சு. அவரும் பாவம் இப்போ ஒரு அரை மணி நேரமாக குப்பை எடுக்காரு எடுக்காரு, தேய்க்க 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 குப்பை வந்துக்கிட்டே இருக்குது. அப்பப்போ ஒரு ஈர துணியை துடைச்சிடலாம், செஞ்சிடலாம். என்ன செய்ய, யாரை சொல்லி என்ன செய்ய, நமக்கு என்ன, நம்ம வேலை பார்க்குறோம், துட்டை சம்பாதிக்கிறோம், அவ்வளோதான். சரிங்களா? சில வேலை நாங்கள் ரொம்ப நேரம் பார்ப்போம், ஆனால் அதுக்கேற்ற நமக்கு வருமானம் வராது சொல்லுவாங்க. இதுதான் செஞ்சீங்கன்னு. இப்போ இதை வாங்க, இது தெரியுதுங்களா? இது அவ்வளோ வந்து அழுக்கு பட்டு பட்டு துரு புட்டு பிடிச்சிருக்கு. இது நிலமை அப்படி தான் இருக்குது. இது அவ்வளவும் டீ தூள் சிந்திருக்கு, குழம்பு எதோ சிந்திருக்கு, அது கரிஞ்சி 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 அவ்வளோ அழுக்காயிட்டு. இப்போ இந்த பர்னால் பாருங்கள், கெட்டே போச்சு. தண்ணி பட்டு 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 அதை க்ளீன் பண்ணாமல், காய வைக்காமல், துடைக்காமல் அது அவ்வளோ ஓட்டையே அடைஞ்சிட்டு. தெரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு ஓட்டை கூட தெரியாது, அப்படி இருக்குது பாருங்கள். பின்ன இது இப்போ பெரிய பர்னல், இது மாற்றியே ஆகணும், இது ஒரு வேலையும் ஆகாது. இருங்க, அவ்வளோ இது வந்து பொங்கி ஊற்றுனது, பின்ன பலபடி கேஸ் பட்டு எரிஞ்சது, அவ்வளோ டஸ்ட்டாக இருக்குது. மூணும் இதோட நிலமை இப்படி தான். நீங்கள் நினைப்பீங்க அடுத்தவங்கள குறை சொல்ல, குறை சொல்லலை. நான் என்ன வேலை பார்க்குறேன், எங்களுக்கு என்ன வேலை வருது அதை தான் உங்களை காட்டுறேன். சரிங்களா? அதுக்காக எனக்கு அடுத்தவங்கள குறை சொல்லணும்னு எனக்கு அவசியம் இல்லை. நான் என்ன வேலை செய்கிறேன், இந்த கேஸில் என்ன பிரச்சனை, அதை தான் உங்கள்கிட்ட காட்டுறேன். சரிங்களா? இப்போ இந்த இரும்பு ப்ரஷ் வச்சு தேய்ச்சிடலாம். சிலவங்க வந்து கம்ப்யூட்டரை பற்றி சொல்லுவாங்க, சிலவங்க ஆஃபீஸை பற்றி சொல்லுவாங்க. நாங்கள் என்ன வேலை செய்கிறோம், எப்படி செய்கிறோம், அதை பற்றி தான் காட்டுறோம். அவ்வளோ இது வந்து பொங்கி ஊற்றின பால்லாம் பொங்கி ஊற்றி காஞ்சி காஞ்சி அதில் பட்டு பட்டு துரு பிடிச்சி போயிருக்கு. எங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இதில் வந்து டைம் வந்து நிறைய போகும். புது பொருள் மாற்றணுமா, அதை கழட்டணுமா, புது பொருள் மாற்றணுமா, ரிப்பேர் பண்ணணுமான்னு இருக்கும். இது தேய்ச்சி பிறக்கி எடுக்கிறது வந்து டைம் ரொம்ப வேஸ்ட் ஆகுது. இது வந்து பர்னர் வந்து கலட்டவே முடியல, நல்லா இது துரு பிடிச்சதெல்லாம் வந்து உள்ளே ஸ்ட்ரக் ஆகி நிற்கிது. இப்போ நமக்கு இது மூணுமே வாங்கணும். இது மூணுமே வேலை செய்யாத பார்த்தீங்களா? இது பெரிய பர்னால் ஒன்று, நடுத்த பர்னால் ஒன்று, இந்த ரிங், இது மூணுமே புதுசு தான் வாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ வாங்க நம்ம இதை கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணலாம். இப்போ பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. அதை க்ளீன் பண்ணிவிட்டு பின்ன பார்க்கலாம். இப்போ இதெல்லாம் க்ளீன் பண்ண இதெல்லாம் வந்து சரியாகாது போல், பெரிய அருவா தான் வேணும் போல்.
சுரண்டி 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 இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு போகிறேன். இதில் எப்படி க்ளீன் பண்ணுறேன் என்ன ஏதுன்னு உங்களுக்கு லென்த்தாக நல்லா ஒரு வீடியோ தரலான்னு பார்த்தா இவரு எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டார். ஏன்னா பாவம் அவரும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ கேமரா யார் பிடிப்பாங்க, வீடியோ யார் எடுப்பாங்க? வாங்க க்ளீன் பண்ணலாம். இங்கே எங்கள் குடும்பமே வந்திருக்கு என்னை பார்க்க. 3 பசங்களும் அம்மாவும். அப்பா ஆஃபீஸுக்கு போயாச்சு. என் கையில் பிஸ்கட் இருக்குது. பிஸ்கட் தரல கோவம் வந்துட்டு இல்லைக்கா. இவள் ஃப்ரெண்ட் நாங்கள் சாப்பாடு தரலன்னா செருப்பெல்லாம் தூக்கிட்டு ஓடிடுவா, நீ வேலை பார்க்குற பொருளை தூக்கிட்டு ஓடிடுவா, சேட்டக்காரி. அந்த பிள்ளை ரொம்ப பாவம், வெளியே உட்காந்து ரொம்பனா ரொம்ப பாவம். இவங்க 2 பேரும் சேர்ந்து அந்த பிள்ளைய அடிப்பாங்க. இவர் என்ன சொல்கிறாரு, உன்னை வேலை பார்க்க சொன்னால் நீ இவங்க கூட என்ன விளாண்டுக்கிட்டு இருக்குன்னு. வந்த விருந்தாளி வாங்கன்னு தண்ணி சாப்பாடெல்லாம் கொடுக்கணும்ல, அதனால தான் வந்த கெஸ்ட்டை welcome பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இவங்க வந்துட்டாங்கல்ல, எங்கள் லட்சு குட்டி பாவம், அவளுக்கு கோவம் வந்துட்டு. நான் கடையில் வேலை பார்க்குறது கொஞ்சம், இவங்களை மேய்க்கிறது அதிகம். எங்கள் அண்ணாச்சி சொல்கிறாரு, இவங்க நாத்தெல்லாம் உங்களுக்கு அடிக்கிறதுல எப்படி கடையில் சேர்த்து வச்சுருக்கீங்கன்னு. என்ன சரி, மனுஷன் இருக்கிற வரைக்கும் மணப்பான். மனுஷன் சரி போன பின்னா அவன் நாத்தத்தை தூக்கிறதுக்கு இன்னொரு மனுஷன் மூக்கில் கர்ச்சிப்பை கட்டிட்டு தூக்குவான். இதுதான் வாழ்க்கை ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ இவ்வளோ டஸ்ட் எடுத்தாச்சு. இனி அதுக்கு மேலே இது கழட்டுறது கஷ்டம். இல்லை, இன்றைய பொழுது இப்படி தான் வேலையை ஆரம்பித்து தூசியெல்லாம் வெளியே தட்டிக்கிட்டு இருக்கோம். நீங்களாம் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இது வெறும் கம்மி தான் இருக்குது. நீ வேறு சாமான்லாம் வாங்கிட்டு வந்து சாயங்காலம் தான் ஃபிட்டிங் பண்ணுவோம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களாம் நல்லா இருக்கீங்களா? ஜாகிரதையாக இருங்க, பிள்ளைங்களை பத்திரமா பார்த்துக்கோங்க. மீண்டும் நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களுடன் விடைபெறுவது உங்கள் Bhavani lifestyle. Bye bye, love you, love you. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தேய்ச்சி கர கரன்னு எடுத்தாச்சு தூசியெல்லாம்.